தமிழக மக்களுக்கும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் மண், இயற்கை, மழை, நீர் என வளம் சார்ந்த அரசியல் பேசுவது என்பது உலக அரசியல் வரலாற்றில் ஒரு வித்தியாசமான அரசியல். மண்ணை சார்ந்த அரசியல் என்பது மண்ணியல் அறிஞர்களும் சூழலியல் அறிஞர்களும் இதற்கு முன்பும் தற்போது வரையும் பேசி வருகிறார்கள். உதாரணமாக கிளாட் பூரிங்கோ, பிரான்ஸ் மண்ணியல் அறிஞர், அவர்தான் அருமையாக சொல்லுவார், உலகத்திலே வாருங்கள், பூமித்தாய் இதுவரை நம்மை தூக்கிச் சுமந்த பூமித்தாய் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறாள், அவளை காப்பாற்ற வாருங்கள். இதுவரை கண்ணி கழியாமல் இருந்த அந்த இயற்கை பூமித்தாய் இன்று கயவர்களால் சிதைக்கப்பட்டு சிக்குண்டு கிடக்கிறாள். எனவே மீட்டெடுப்போம் இந்த பூமித்தாயை என்று மண்ணியல் அறிஞர் கிளாட் பூரிங்கோ சொல்வார். இதுபோல் உலகத்தில் ஏகப்பட்ட சூழலியல் சார்ந்த ஜியோ பாலிடிக்ஸ் சார்ந்த அறிஞர்கள் பேசியுள்ளார்கள். உதாரணமாக இந்தியாவில் மேதா பட்கர், அது மாதிரி நமதோடு இயற்கை வேளாண் தந்தை நம்மாழ்வார் அவர்கள் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்னே நமக்கு ஒரு அறிவுறுத்தலை அறிவுறுத்தினார். இதே நிலை நீடிக்குமேயானால் பூமி தாய் ஏறக்குறைய இன்னும் இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படியே இருந்தாலும் அது மனிதர்கள் வாழும் தகுதியுடைய நிலமாக இருப்பதற்கான வாய்ப்பு முற்றிலும் இல்லை என்றார். ஏறக்குறைய அந்த சூழலை நோக்கித்தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இதற்கிடையே ஆங்காங்கே இந்த இயற்கையும் மரத்தையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய மனிதர்கள் தோன்றத்தான் செய்கிறார்கள். உதாரணமாக மரம் மாசிலாமணி எடுத்துக்கிட்டால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்களை இன்று வரை நட்டு அதை பேணி காத்துத்தான் வருகின்றார். மரம் இல்லையேல் மனிதனான மனிதனுக்கான நிரந்தர ஆதாரம் இல்லை. மரம் அதை வளர்ப்பதே அறம், அது இயற்கையின் மரம் என்கிறார் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். ஆக எப்படி பார்த்தாலும் ஆதிகாலம் தொட்டு திருக்குறள் திருவள்ளுவர் திருக்குறளில் என்ன சொல்கிறார் என்ன சொல்கிறார்? மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரசு என்கிறார். ஆக இந்த மண், மலை, இதற்கு மேலாக மரம், இது அத்தனையும் தான் மனிதனின் வாழ்வாதாரத்தையும் வாழ்வையும் காப்பாற்றும் அடித்தளமாக அணிகலனாக வந்து நிற்கின்றன என்கிறார். இந்த அரசியல் உலகில் இதை ஓங்கி உலகத்திற்கு சொல்லும் ஒரே ஆண்மகனாக இந்த சூழலில் சார்ந்து நீ ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ அப்படி என்று இந்த இயற்கை அதுவே எனது வழிகாட்டி என்று நமது தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர் சொல்வதை அடியொற்றி அவரின் தம்பியாக வந்து நிற்கும் நமது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அவருடைய பேச்சில் பெரும்பகுதி இயற்கை, மரம், மண், மலை இதை பற்றி மட்டுமே பேசுகின்றார். அப்படி பேசி மனிதன் தான் சற்று நாட்களுக்கு முன்பாக மாடுகளின் மாநாடு என்ற ஒன்றை கையெடுத்தார். அதற்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள். மாடு மனிதர்களுடைய பேசி தோற்ற seeman தான் மாடுகளை முன்னிறுத்தி எடுக்கிறார் என்று வீணர்களுக்கும் ஈனர்களுக்கும் பேசுவதற்கு ஏதாவது ஒன்று இல்லை என்றால் ஏதாவது ஒன்றை பேசுவார்கள். அது ஐயா திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் சொன்னது போல் கேடில் விளைச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றையவை. மாடும் செல்வம்தான், செல்வம் எப்படியோ அதுபோல் மாடு அப்படின்னு செல்வத்திற்கு இணையாக மாட்டை வைக்கிறார். அதை தொட்டே மாடுகளின் மாநாடை அண்ணன் முன்னெடுத்தார். இதன்பின் மரங்களுக்கான மாநாடு என்ற ஒன்றை எடுக்க உள்ளார் வருகின்ற இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாநாடின் முக்கியத்துவம் என்ன? seeman அவர்கள் மண்ணோடையும் மக்களோடையும் மக்களோடு பேசாமல் மண்ணோடையும் மாடுகளோடையும் மரத்தோடையும் பேச ஆரம்பித்து விட்டாரா என்கிறீர்களா? இந்த திராவிட பஜனை கோஷ்டி ஒன்று இப்படித்தான் கதறிக் கொண்டிருக்கின்றது. ஏன் அவர்கள் பக்கத்திலேயே ஒருவர் உட்கார்ந்துள்ளாரே, எங்களுக்கு மிகவும் பிடித்தவர் தான். இருந்தாலும் திராவிட போர்வையை பொருத்திக் கொண்டுதான் ஐயா கவி பேரரசு ஐயா வைரமுத்து அவர்கள் உங்கள் பக்கத்திலேயே அமர்ந்துள்ளார். அவர்தான் மிக அருமையாக மரத்தை பற்றி மிக நீண்ட நெடிய ஒரு கவிதையை வாசிக்கிறார். கேளுங்கள். மரங்களை பாடுவேன் என்பது தலைப்பு. மரங்களை பாடுவேன். இது மரங்களை பாடுவேன் என்ற தலைப்பில் வைரமுத்து அவர்கள் மிக தெளிவாக இந்த மரங்களின் வாழ்க்கையையும் அதன் அதனுடைய தேவையையும் அதனுடைய இன்றியமையையும் அமையாமையும் பேசுகிறார். வாரும் வள்ளுவரே, மக்கட்பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் அவையே, நீட்டோலை வாசியான் என்ன சொன்னீர்? மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதி தானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்ன சொன்னீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம், விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன்னே மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை பழிக்காதீர்கள். மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம். மரம் அப்படியா? இருக்கும் வரை காய் காய்க்கும், இறக்கும் வரை பூ பூக்கும். வளரும் உயிர்களிலேயே அதிகம் ஆயுள் அதிகம் ஆயுள் கொண்டது மரம்தான். மனித வளர்ச்சிக்கு முப்பது வந்தால் முற்றுப்புள்ளி. கிளைகளை அறுத்தால் ஆண்டு வயது சொல்லும். மரங்களின் கிளைகளை அறுத்தால் அதன் ஆண்டு வளையம் அதன் வயது சொல்லும். மனிதனின் கரங்களை அறுத்தால் உடலின் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடியும் முளைக்கும். மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடியும் முளைக்கும். மனிதா, நமக்கோ மயிர் உதிர்ந்தாலும் உயிர் பிரிந்தாலும் ஒன்றென்று அறிக. மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள்ளே ஏதப்பா ஏரி? மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது செய்வது? மரங்கள் இல்லையேல் மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மர விலங்கிற்கும் பறவைக்கும் மரம் தரும் உத்தரவாதம் நாம் தருவோமா? பறவைக்கும் விலங்கிற்கும் மரம் தரும் உத்தரவாதம் நாம் தருவோமா? மரம் மனிதனின் முதல் நண்பன், மனிதன் மரத்தின் முதல் எதிரி. மனிதன் ஆயுதங்களை அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ண கனி, ஒதுங்க நிழல், உணர்வுக்கு விருந்து, உணவுக்கு உணர்வுக்கு விருந்து, உணவுக்கு மருந்து, ஒதுங்க குடில், அடைக்க குடில், அடைய கதவு, ஆட வேலி, அழகு தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான், மரம்தான், எல்லாம் மரம்தான். மரம்தான், மரம்தான், மனிதன் மறந்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயோகம், எழுதினோம் பென்சில் பதாகை மரத்தின் உபயோகம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயோகம், துயின்றோம் கட்டில் என்பது மரத்தின் உபயோகம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயோகம், நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயோகம், இறந்தோம் பாடை சவப்பட்டி மரத்தின் உபயோகம், எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயோகம். மரம்தான், மரம்தான், எல்லாம் மரம்தான். மரம்தான், மரம்தான், மனிதன் மறந்தான். மனிதா, நீ மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரம்தான். ஆக இப்படி வந்து மரத்தை பற்றியும் மரத்தினோட இன்றியமையாத தேவை பற்றியும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மிக தெளிவாக பேசியுள்ளார். இதையெல்லாம் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மரங்களின் மாநாடு என்பதில் பேசப்போகிறார். இதை மட்டுமல்ல, நான் ஒரு சின்ன கிளரோட்டம் தான், கியூஸை தான் நான் பேசியுள்ளேன். இது மாதிரி எங்கள் அண்ணன் ஆயிரக்கணக்கான விஷயங்களை அந்த மாநாட்டில் பேசுவார். வாருங்கள், அனைவரும் மரங்களின் மாநாட்டில் கலந்து இந்த மாநாட்டை சிறப்புற வெற்றி பெறச் செய்வோம். மரம்தான், மரம்தான், எல்லாம் மரம்தான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.